ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபேஸை ஒரு மேஜிக் மாதிரி மாற்றி தரக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தாங்க இன்றைக்கி. கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்ம எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஹோம் ரெமெடியை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம வந்து ஃபேஸை வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறோம். அந்த ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு நம்ம என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா சுகர் தாங்க எடுக்க போகிறோம். இந்த மாதிரி சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் எடுத்துக்கலாம். சுகர் கூட நம்ம என்ன வச்சு ஸ்க்ரப் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம தக்காளி பழத்தை எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம பாதியாக கட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும். தக்காளி பழம் நீங்கள் எடுக்கும்பொழுது முக்கியமாக ஃப்ரிட்ஜில் இருந்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்க்ரப் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸ் நல்ல ஒரு அதாவது ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நல்லா பிரைட்டாகவும் ஆகும். இப்போ இதில் அதிகமாக பல்ப்பு இருந்தால் அதை நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ நான் ஃபுல்லாக பிழிஞ்சாச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த சுகரை வந்து இதில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி பிளேட்டில் கொட்டிட்டு இதை தொட்டு நம்ம ஃபேஸ் ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ண போகிறோம். நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஃபேஸில் வந்து ஸ்க்ரப் பண்ண போகிறேன். அதுக்கு தான் நம்ம எடுத்துருக்கோம். ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. சோப்பு அல்லது ஃபேஸ் வாஷ் ஏதாவது போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரப் பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் ஸ்க்ரப் பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்கள் ஃபேஸில் வந்து கரும்புள்ளிகள்லாம் இருக்கோ அதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிடும். இப்படி நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுனால ஃபேஸில் டர்ட்ஸ் எல்லாமே வந்துருங்க. வந்து ஃபேஸ் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. பாருங்க, நல்லா ஸ்க்ரப் பண்ண ஸ்க்ரப் பண்ண ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கு. என்னோட ஃபேஸ் வந்து வாய் வளருது. நல்லா இந்த மாதிரி கண்ணை சுற்றியெல்லாம் நல்லா பண்ணி விட்டுக்கோங்க. முடிஞ்சால் நீங்கள் கழுத்துக்கு கூட சேர்த்தே பண்ணிக்கலாம். 2 மினிட்ஸ் அல்லது 3 மினிட்ஸ் கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா தான் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். லைட்டாக பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா அந்தளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. நல்லா பண்ணணும். இப்போ நம்ம இன்னொரு ஸ்டெப் தான் பார்க்க போகிறோம். ரெண்டே ஸ்டெப் தான். சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கேயும் வெளில கிளம்புறீங்க, ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன்னா போறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ஸ்டெப் மட்டுமே பண்ணால் போதும். உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பார்லர் போயிட்டு வந்தால் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு எப்படி ஒரு ரிசல்ட் கிடைக்கும், அதை விட டபுள் மடங்கு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்கும். ஃபேஷியல் பண்ண எஃபெக்ட் இருக்கும் உங்களுக்கு.
இப்போ ஃபேஸை வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். பாருங்க, வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் ஒரு பிரைட்டாக இருக்கு பாருங்க, நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஸ்டெப் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம செகண்ட் ஸ்டெப்புக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பான்ஸ் பவுடர் தாங்க எடுத்திருக்கோம். இந்த பான்ஸ் பவுடர் வச்சு சூப்பராக ஒரு பேக் தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம ஃபேஸை எந்த அளவுக்கு பிரைட்டாக்கி கொடுக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அது வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம இந்த பான்ஸ் பவுடர் வந்து நீங்கள் பிங்க் கலராக இருந்தாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சாண்டில் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுலேயே பிங்க் கலர்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஃபேஸுக்கு தேவையான அளவு இந்த பான்ஸ் பவுடர் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரோஸ் வாட்டர் தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து கற்றாழை ஜெல் தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் ஜெல்லாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்கள்கிட்ட நேச்சுரல் அலோவேரா தான் இருக்குது அப்படின்னா அதை எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அந்த ஜெல்லை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு அலோவேரா ஜெல்லும் ஆட் பண்ணியாச்சு. இந்த 3 இன்க்ரீடியன்ட் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள் ஃபேஸில் ஒரு மேஜிக் பண்ண மாதிரி இருக்கும் இந்த ஃபேஸ் பேக்கு. பாருங்களேன், நீங்களே அசந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு என் ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிரைட் ஆக்கி காட்டும் பாருங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் ஒன்று எடுத்துக்கலாம். ப்ரஷ் வச்சு நம்ம அப்ளை பண்ணால் தான் ஈஸியாக இருக்கும். பான்ஸ் பவுடர் இந்த அளவுக்கு நமக்கு மேஜிக் பண்ணுமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். கண்டிப்பாங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. நல்ல ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ இதை வந்து என்னோட ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க. நீங்கள் பான்ஸ் பவுடர் எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து சாண்டில் எடுத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். ரொம்ப தண்ணியாகாமல் எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் தண்ணியாக தான் ஆயிடுச்சு, கொஞ்சம் லிக்விட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. செம்ம வாசங்க, அவ்வளோ ஒரு மனமாக இருக்குது. நல்லா திக்காக அப்ளை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து இந்த 2-3 தடவை ட்ரை பண்ணிட்டேன், எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிது. அதனால தான் உங்களோட அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நல்லா இந்த மாதிரி திக்காக அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரெஷ்ஷாக தான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு. இல்லைன்னா ஓகே தான், கையில் அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தால் கண்டிப்பாக ப்ரெஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. அலோவேரா ஜெல் ஒத்துக்காது அப்படின்றவங்க ரோஸ் வாட்டர் மட்டுமே போதும். ஒரு சிலருக்கு வந்து அலோவேரா ஜெல் வந்து ஒத்துக்காது, ஒரு ஏதாவது நமைச்சல் இந்த மாதிரி உண்டு பண்ணும். அவங்க வந்து ஸ்கிப்பை பண்ணிக்கோங்க. ரோஸ் வாட்டர் அப்படி இல்லை, எந்த அலர்ஜியும் யாருக்கும் எதுவுமே பண்ணாது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 10 to 20 minutes அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு என் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன். எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். கொஞ்சமாக மிச்சமும் இருக்குது. இதை நம்ம ஏன் எடுத்து வீண் பண்ண வேண்டாம். அதனால இதை வந்து என்னுடைய கைகள்லேயே அப்ளை பண்ணிக்கிறேன் நான்.
எப்படி நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு தெரியுங்களா? பார்த்துக்கலாங்க. கை பாருங்கள், ரொம்ப டார்க்காக டேன் ஆயிருக்கு, நல்லாவே டேன் ஆயிருக்கு. ஏன்னா வெயிலெலாம் போகிறோம் வரோம் இல்லையா, அதனால் வெயிலெலாம் அங்கே நல்லா படுறதுனால ரொம்ப டேன் ஆயிருக்கு. என் ஃபேஸு கூட அப்படி தான். இதுக்காக நம்ம பார்லர்லாம் போய் ஃபேஷியல்லாம் பண்ணிகிட்டு இருக்க வேணாம். இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்லேயே ஏதாவது ட்ரை பண்ணிட்டாலே ரொம்ப யூஸாக இருக்கும். நமக்கு பணம் வந்து மிச்சமாகும். நம்ம மேலேயே அப்ளை பண்ணிக்கிற மறுபடியும் கூட, அப்போ தான் நமக்கு சீக்கிரம் ட்ரை ஆகும். இப்போ ஏன் இந்த கையில் நான் அப்ளை பண்ணல அப்படின்னா டிஃப்ரென்ஸ் தெரியுங்களா, அதனால நான் அப்ளை பண்ணலை. நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஃபேஸ் பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. சுத்தமாக கையில் தொட்டால் வரல பாருங்கள். இங்கே கையும் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு காட்டன் வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு முகத்தை தொடச்சிடலாம். எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்கள் ஃபேஸு. 20 மினிட்ஸ் தான் நம்ம வச்சுருந்தோம். ஆனால் ஃபேஸ் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுத்துரு பாருங்க. கையையும் தொடச்சிக்கலாம். செம்ம சூப்பராக இருந்தது ஃபேஸு. நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ ஃபேஸை வாஷ் பண்ணியாச்சு. கை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக இருக்குது. ஃபேஸ் நல்லா பிரைட்டாக இருக்குது. இதுவே இந்த கை பாருங்கள், அந்தளவுக்கு பிரைட்டாக இல்லை. நம்ம அப்ளை பண்ண கை வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. ஃபேஸ் பாருங்கள் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கும்.
ஃபேஸ் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. எப்படி இருக்கு பாருங்க. முதல்ல இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் முதல் எவ்வளோ டல்லாக ஒரு மாதிரி பிளாக்காக இருந்துச்சு, இப்போ நல்லா பிரைட்டாக இருக்குது. என்னோட நெக்கு கூட அந்த அளவுக்கு கலர் இல்லை பாருங்க. நெக்கோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நல்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எனக்கே தெரியுது நல்ல வித்தியாசம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபேஸில் வந்து நல்ல ஒரு க்ளோ தெரியுது, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்க. ஃபேஸ் நல்லா இருக்கு. எனக்கு ஐப்ரோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், அதனால வந்து ஓரளவுக்கு எடுப்பாக இருக்காது. ஐப்ரோ அழகாக இருந்தால் தான் நம்ம ஃபேஸ் வந்து நல்லா இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு வந்து இருக்காது. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாவே இருக்கும் எப்பயுமே, ஐப்ரோ இல்லையே, நமக்கு ஐப்ரோ இல்லையே அப்படின்ட்டு. அதுக்காக நானும் நிறைய சின்ன சின்ன ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணுறேன். ஆனாலும் அந்த அளவுக்கு எனக்கு க்ரோ ஆக மாட்டேங்குது. அது ஏன்னா தைராய்டு இருந்ததுனால இந்த மாதிரி ஐப்ரோஸ்ல உள்ள ஹேர்லாம் கொட்டிடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஆல்ரெடி கொட்டுனுச்சு, நிறைய வந்து கொட்டிடும். அடிக்கடி பார்த்தா ஐப்ரோஸ்ல ரொம்ப அங்கங்க முடியே இருக்காது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் ஐப்ரோ பென்சிலாம் எப்பயுமே போட மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பிடிச்சது மட்டும் என்னன்னா லிப்ஸ்டிக் மட்டும் பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே போட்டுப்பேன். அதனால உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லுங்க. ஒரு சிஸ்டர் எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்க டெய்லி விளக்கெண்ணெய் வந்து தொடர்ந்து வைங்க ஐப்ரோல, உங்களுக்கு நல்லா க்ரோ ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதை நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்ப்போம் எனக்கு எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு. இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம தான் தெரியுது எனக்கு. வெறும் விளக்கெண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும், நைட்ல அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க. பாருங்க, எனக்கு சுத்தமாவே தெரியாது. ஏதாவது நல்ல டிப்ஸ் இருந்தால் கண்டிப்பா எனக்கு வந்து சொல்லுங்க. இப்போ என் ஃபேஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும். கண்டிப்பா இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க. டாடா, சி, பாய்.